Om Namah Shivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா, கிரகங்களின் நீச்சம் வந்து எப்படி உச்ச பலன்களை தரும் அப்படின்றத நம்ம வரிசையாக பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து சூரியன் நீச்சமானால் எப்படி உங்களுக்கு உச்சமான பலன்கள் எந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் தரும் அப்படின்றத பார்க்குறோம். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், அமர்நாத் ஆஸ்ட்ரோன்றது வந்து பாசிட்டிவான விஷயங்களை, பாசிட்டிவான பலன்களை எப்படி எடுக்கிறது, நெகட்டிவான பலன்கள் சொல்கிறதுக்கு பல ஜோதிடர்களும் ஜோதிட புத்தகமும் இருந்தாலும் எல்லா விஷயத்துலேயும் வந்து நெகட்டிவ் இருந்தாலும் பாசிட்டிவ் அப்படின்ற ஒன்று இருக்கும். அது உங்கள் ஜாதகத்தில் உங்களோட பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த தேதி, இதை வச்சு தான் அது முடிவு பண்ணும். சரிங்களா? அதனால் பொது பலன்களான வந்து சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் தாக்குமா தாக்காதா அப்படின்றதெல்லாம் வந்து தனிப்பட்ட கருத்து. உங்களுடைய ஜாதகம் தான் உங்களுக்கு பலன்களை கொடுக்கும். உங்களுடைய தசாபுத்தி படி உங்களுக்கு பலன்கள் வந்து சேரும். இது வரைக்கும் நம்ம பதிவை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நீங்களும் பலன்கள் எடுக்கிற அளவுக்கு ஜோதிடம் வந்து உங்களுக்கு வரும். அதற்கு வந்து அமர்நாத் ஆஸ்ட்ரோ இது வரைக்கும் 1000 கிட்ட பதிவுகளை போட்டிருக்கு. பதிவை பார்க்காதவங்க போய் பார்த்தீங்கன்னா நீங்களும் பலன்கள் கூறும் அளவிற்கு உங்களுக்கு ஜோதிடம் வந்து ஒழுங்காக தரவாக உங்களுக்கு வரும்ன்றது தான் நாம் வந்து சொல்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜோதிடத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் உங்களை சேர்ந்தவர்களுக்கோ இல்லை உங்களுக்கே உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது ஒரு பிளானட் நீச்சமாக இருந்து அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது தசாபுத்தி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு ப்ரெடிக்ஷன் இதை வீடியோ பார்த்து தெரிஞ்சதுன்னா ஓகே, தெரியலன்னா உங்களோட கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் போடுங்க. அதற்குரிய பலன் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்லேயே பதில் வரும். அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 24 மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு பதில் வந்து சேரும். இப்போ சூரியன் நீச்சம் அப்படின்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து தகப்பன் காரகன், தகப்பனால் பிரச்சனை வரும், கவர்மெண்ட்னால் பிரச்சனை வரும். ஏன்னா சூரியன்றது கவர்மெண்ட்டு சிம்மத்தோட அதிபதி இல்லைங்களா? இது தவிர பார்த்திங்கன்னா சூரியன்றது வந்து தலைமை பதவி, அரசியலெல்லாம் பிரச்சனைகள் இருக்கும். அரசியலில் போனால் ஜெயிக்க முடியாது எப்படின்றன்னா பொது பலன். ஆனால் சூரியன் பார்த்திங்கன்னா துலாமில் தான் நீச்சமாவார். இது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த துலாம் ராசியில் நீச்சமாகிறது பார்த்திங்கன்னா அக்டோபர் 15லேருந்து நவம்பர் 15க்குள்ளே பிறந்தவங்களோட அவங்களோட சார்ட்டில் நீச்சமாக தான் இருக்கும். அப்போ எல்லாருக்குமே இந்த பலன் வந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன் அதை சொல்கிறேன்னா, சூரியன் நீச்சமாகிறது அந்த மாதத்தில் பிறந்தவங்களுக்கு இருந்தாலும் சூரியனோட அமைப்புன்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, அதோட தசாபுத்தின்றது இருக்குது இல்லைங்களா, அதை வச்சு தான் அதோட பலன் நிர்ணயிக்கப்படும். இப்போ சூரியன் நீச்சம் துலாமில், ஒருவேளை நீங்கள் வந்து சிம்ம லக்னமாகவே இருக்கிறீங்க, மூன்றாவது இடத்துல சூரியன் நீச்சம், உங்களுடைய லக்னாதிபதி. அப்போ வந்து உங்களுக்கு தலைமை பதவி வராது, ஹை பொசிஷன் வராது, அரசியலை ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்கன்னா அது கண்டிப்பாக உண்மை கிடையாது.
அந்த சூரியன் 3ல் நீச்சமாக இருந்தாலும் கும்பத்திலிருந்து குரு வந்து அந்த சூரியனை பார்த்தாருன்னா அது பெரிய யோகமாக மாறும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பம்ன்றது சிம்ம லக்னத்துக்கு 7வது வீடு. உங்கள் லக்னத்தையும் பார்ப்பார், லக்னாதிபதியும் பார்ப்பார். எப்போ ஒரு லக்னத்தையும் லக்னாதிபதியும் குரு பார்க்குறாரோ அவங்க பெரிய பதவிக்கு போவாங்க. அரசியலுக்கு போனாலும் பெரிய அளவில் வெற்றி பெறுவாங்க. இது வந்து எப்போ நடக்கும்னா சூரிய தசையில் நடக்கும், இல்லாட்டி குரு தசையில் நடக்கும். ஏன்னா குரு 7ல் இருக்கார் இல்லைங்களா. சரி, ஒரு வேளை நான் சிம்ம லக்னம் இல்லை, சூரியன் நீச்சம், அப்போ எனக்கு பதவி கிடைக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது இதே வந்து சூரியன் நீச்சம் துலாமில் இருந்து மிதுன லக்னமாக இருக்கிறீங்க, 5ல் வந்து 3வது அதிபதி சூரியன் நீச்சமாக இருக்கிறாரு 5வது இடத்துல. இப்போ பார்த்தீங்கன்னா வெற்றி கிடைக்காதா? ஏன்னா 3ன்றது வெற்றி ஸ்தானம் இல்லைங்களா. வெற்றி ஸ்தானம் அதிபதி வந்து 5ல் நீச்சமாக இருக்கிறாரு அப்படின்னு ஒரு பொது பலனாக வரும். இல்லை இளைய சகோதர சகோதரி மூலமாக பிரச்சனைகள் வரும் அப்படின்றதும் பொது பலன்களாக இருக்கும். இதே சூரியன் கூட வந்து சுக்கிரன் இருக்கிறான்னு வச்சுக்கோங்க, சுக்கிரன் அஸ்தங்கதம் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அதே மிதுன லக்னத்துக்கு 5ல் அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்து முயற்சி சின்னதாக போட்டாலும் பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். அவங்க எந்த விஷயத்தை பண்ணாலும் பெரிய அளவில் முன்னேற்றம், பிஸ்னஸ் பண்ணாலும் டெக்ஸ்டைல் ரிலேட்டட் பிஸ்னஸ் பண்ணாலும் அவங்க பெரிய அளவில் முன்னேற்றம் வரும். ஏன் டெக்ஸ்டைல்னு சொல்கிறேன்னா, சூரியன் இருக்கிறது வந்து துலாம் வீடு, துலாம் வீடு வந்து சுக்கிரனோட வீடு. இந்த வீட்டில் இருக்கிற பிளானட்டுக்கு டெக்ஸ்டைல் ரிலேட்டட் பிஸ்னஸ் வந்து நல்லா வரும். சூரியன் நீச்சமாக இருக்கிறது மட்டும் இல்லை, சுக்கிரனோட அஸ்தங்கதமாக இருக்க தோட்டம் இந்த மாதிரி பெரிய அளவில் முன்னேற்றம் கிடைக்கும். இது மிதுன லக்னமாக இருந்து சூரியன் நீச்சமாக இருந்து ஒருவேளை சூரிய தசை வந்ததுன்னா உங்களுக்கு சூரிய தசை நல்லா இருக்காது அப்படின்னு எடுத்துக்காமல் சூப்பராக இருக்கும்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இங்கே சூரியன் நீச்சமானாலும் நீச பங்கம் ஆயிடுவார் சுக்கிரன் அஸ்தங்கதம் பண்ணிட்டு. சரி, சூரியன் நீச்சமாக இருக்குது, நான் வந்து மேச லக்னத்தில் பிறந்திருக்கேன், எனக்கு வந்து 7ல் சூரியன் நீச்சம், அப்போ திருமண உறவில் பாதிப்பு வருமா? 5வது அதிபதி வந்து 7ல் நீச்சமாக இருக்கிறதோட்டு காதலில் பிரச்சனை வருமா? இளைய சமுதாயமாக இருந்தால், இல்லை எனக்கு குழந்தை பிறக்கிறது லேட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் அது நடந்துடாது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதே சூரியன் வந்து மேஷ லக்னத்துக்கு 7ல் நீச்சமாக இருக்கும் பொழுது மிதுனம்லேருந்து குரு வந்து சூரியனை பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க. 3வது இடத்துல இருக்க குரு பார்வையினால் சூரியன் வந்து பலம் பெற்று அவங்களுக்கு வந்து மேரேஜ் டிலே ஆகாது, டைவர்ஸ் போன விஷயமும் நடக்காது, குழந்தைய வந்து ஆண் குழந்தைய ஃபஸ்ட்டு குழந்தையாக பிறக்கும். ஏன்னா குருன்றது ஆண் கிரகம், சூரியனும் ஆண் கிரகம். நீச்சமான சூரியனை குரு பார்க்கும்போது சூரியன் பலம் பெற்று அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுலாம் பிரச்சனை இருக்காது, மேரேஜ்லேயும் பிரச்சனை வராது, மேரேஜ் ரிலேஷன்ஷிப்லேயும் பிரச்சனை வராது. ஒருவேளை லவ் பண்ணாங்களாலும் அது பிரச்சனை வராது. அது லவ் பண்ணுவாங்களா மாட்டாங்களான்றது சுக்கிரனையும் புதனையும் வச்சு தான் அவங்கள நம்ம சொல்ல முடியும். இது சூரிய தசையிலே நடக்கும், குரு தசையிலே இந்த மாதிரி பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கும். இது வந்து மேச லக்னத்துக்கு சூரியன் 7ல் நீச்சமானான், சரிங்களா? ஒருவேளை வந்து விருச்சிக லக்னமாக இருக்கிறாங்க. 12ல் சூரியன் நீச்சமாக இருக்குது. 10வது அதிபதி 12ல் நீச்சமாக இருக்கும்போது தொழில் அமையாது, வேலை கிடைக்காது, வேலையில் செட்டில் ஆக முடியாது அப்படின்றது பொது பலனாக இருக்கும். எப்படி கண்டிப்பாக நடக்குமான்னு கேட்டிங்கன்னா அதுவும் நடக்காது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, விருச்சிக லக்னத்துக்கு 12ல் சூரியன் நீச்சமாக இருக்கும் பொழுது ஒருவேளை வந்து குரு வந்து ரிஷபத்துலேருந்து சூரியனை பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க. ஸோ ரிஷபத்துலேருந்து குரு வந்து சூரியனை பார்க்க முடியாது. ஏன்னா விருச்சிக லக்னத்துக்கு 7வது வீடு வந்து ரிஷபம் கிடையாது. விருச்சிக லக்னத்துக்கு 7வது வீடு ரிஷபம். ஆனால் விருச்சிக லக்னத்துக்கு 7லேருந்து குரு வந்து சூரியனை பார்க்க முடியாது. மேச வீட்டிலேருந்து வேணால் சூரியனை குரு பார்க்கலாம். மேச வீடுன்றது விருச்சிக லக்னத்துக்கு 6வது வீடு. 6லேருந்து 12ல் இருக்கிற சூரியனை பார்க்கும் பொழுது அவங்க வந்து வெளிநாடுல வந்து போய் செட்டில் ஆகி ஒர்க் பண்ணுவாங்க. ஏன்னா 6ல் இருக்க குரு வந்து 10வது இடத்தையும் பார்க்கும், 12வது இடத்தையும் பார்க்கும், ப்ளஸ் 2வது இடத்தையும் பார்க்கும். அதனால் வந்து தொழில் ஸ்தானம் வந்து பலம் பெற்று அவங்க வெளிநாட்டில் வேலையோ தொழிலோ செஞ்சு குரு தசைனாலும் இல்லை சூரிய தசைனாலும் அந்த நீச்சம் வந்து வேலை செய்யாது. நீச்சம்ன்றது அவங்கள வந்து பூர்வீகத்தை விட்டு வெளியில் போய் பெரிய அளவில் முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏன் பூர்வீகத்தை விட்டு வெளியில் போகிறாங்கன்னா, 5வது இடத்த அதிபதி குரு வந்து 6ல் மறைஞ்சி 12ல் சூரியனை பார்க்குறத விட்டு இந்த நிகழ்ச்சி நடக்கும். சரிங்களா? அதனால் சூரியன் நீச்சம் ஆகிடுச்சு, தந்தைக்கு ப்ராப்ளம், போஸ்டிங் கிடைக்காது, ஹையர் லெவலுக்கு போக முடியாது அப்படின்றதெல்லாம் வந்து ஜென்ரல் ப்ரெடிக்ஷன். உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்றது தான் உங்களுக்கு உண்மையான ப்ரெடிக்ஷனாக வரும். அதனால் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்த்து உங்களுக்குரிய என்ன பலன்கன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அனைத்து ராசியினரும் சிறப்பாக வாழ AMARNAATH ASTRO வாழ்க வளமுடன் என்று சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்கிறது. நன்றி, வணக்கம்.